ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 10. ஆத்மாவாஷ்யம் இதம் விஸ்வம் யத்கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத் தேன தியக்தேன புஞ்சீதா மா கிருதக கஷ்ய ஸ்வித்தனம். டிரான்ஸ்லேஷன். இந்த பிரபஞ்சத்தில் பகவான் கிருஷ்ணர் தமது பரமாத்மா ஸ்வரூபத்தில் எங்கெல்லாம் உயிருள்ள அல்லது உயிரற்ற பொருள்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் இருக்கிறார். எனவே தனக்கென பகிர்ந்தளிக்கப்பட்டதை மட்டும் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களின் சொத்தை ஆக்கிரமிக்க ஒருவன் ஆசைப்படக்கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் லாஸ்ட் 2 ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 18ஆம் அத்தியாயம் 61வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திரரூடானி மாயையா. பகவான் கிருஷ்ணர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கிறார். ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட ஒரு இயந்திரத்தில் அமர்ந்திருப்பவர்கள் போன்ற அனைத்து ஜீவராசிகளின் பயணங்களையும் அவரே வழிநடத்துகிறார். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் கிருஷ்ணர் பரமாத்மாவாக அனைவருடைய இதயத்திலும் அமர்ந்து கொண்டு தனிப்பட்ட ஆத்மாவின் பல்வேறு ஆசைகளை கவனிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் பரம கருணாமூர்த்தியாக இருப்பதால் ஜீவராசிகள் பொருத்தமான உடல்களில் பலவிதமான ஆசைகளை அனுபவிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு வழங்குகிறார். இந்த உடல்கள் எல்லாம் இயந்திரங்களே அன்றி வேறில்லை. அதுதான் யந்திர ரூடானி மாயையா என்று பகவான் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். இந்த உடல் எனும் இயந்திரங்கள் பௌதீக மூலப்பொருட்களால் உண்டாக்கப்பட்டவையாகும். இதன் விளைவாக ஜீவராசி அவனது ஆசைகளுக்கு ஏற்ப இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ அனுபவிக்கிறான். இந்த சந்தர்ப்பம் பரமாத்மாவால் வழங்கப்படுவதாகும். அனைத்தும் பகவானுக்கு சொந்தமாகும். இதனால் மற்றொருவருடைய ஆஸ்தியை ஒருவன் அபகரிக்க கூடாது. பல பொருட்களை உற்பத்தி செய்யும் மனோபாவம் நமக்கு இருக்கிறது.
குறிப்பாக இந்த காலங்களில் நாம் வானளாவிய கட்டிடங்களை கட்டுவதிலும் மற்ற பௌதீக வசதிகளை பெருக்குவதிலும் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனால் அடுக்குமாடி கட்டிடங்களுக்கும் இயந்திரங்களுக்கும் தேவையான மூலப்பொருட்களை பகவானையன்றி வேறு யாராலும் உற்பத்தி செய்ய முடியாது. உலகம் முழுவதும் 5 பௌதீக மூலப்பொருட்களின் கலவையினால் ஆனதே அன்றி வேறல்ல. தேஜோவாரி மிருதாம் யதா வினிமய. அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று மண், நீர், நெருப்பு ஆகியவற்றின் ஒரு உருமாற்றமே ஆகும். மண்ணும் நீரும் கலக்கப்பட்டு பின் நெருப்பால் எரிக்கப்பட்டு செங்கற்களாக வடிக்கப்படுகின்றன. அடுக்குமாடி கட்டிடம் முக்கியமாக செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு உயர்ந்த கட்டிடமாகும். செங்கற்கள் மனிதனால் செய்யப்பட்டவையாக இருந்தாலும் செங்கற்களின் மூலப்பொருட்கள் மனிதனால் செய்யப்பட்டவை அல்ல. ஒருவன் வானளாவிய பெரிய கட்டிடம் ஒன்றை கட்டலாம். ஆனால் கட்டுபவனோ வியாபாரியோ அல்லது தொழிலாளியோ அதன் மீது சொந்தம் கொண்டாட முடியாது. இதுவே பூரணமான பொது உடைமை கொள்கையாகும். பெரிய கட்டிடங்களை நிர்மாணிப்பதற்குரிய நமது சுபாவத்தை மிகப்பெரிய மதிப்புயர்ந்த ஆலயங்களை கட்டி அவற்றில் முழுமுதற் கடவுளின் விக்கிரகங்களை ஸ்தாபிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதனால் வானளாவிய கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்னும் நமது விருப்பம் நிறைவேற்றப்படும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.